அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பணத்தை இரட்டிப்பாக்கும் Post Office திட்டம் முழு விவரங்கள் உள்ளே பார்க்கலாம். அஞ்சல் அலுவலக திட்டம் ஒன்றில் ரூபாய் மூன்று லட்சம் முதலீடு செய்தால் ரூபாய் ஆறு லட்சம் முதிர்வு தொகையாக பெறலாம். அது என்ன திட்டம் என்பதை பார்க்கலாம். கிசான் விகாஸ் பத்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கிசான் விகாஸ் பத்ரா திட்டம் என்பது அஞ்சலகத்தின் சேமிப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தின் நோக்கமானது கிராமம் மற்றும் சிறிய நகரங்களில் உள்ள தனி நபர்களின் சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிப்பது ஆகும். இந்திய அரசால் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் மூலம் ஒம்பது புள்ளி ஐந்து ஆண்டுகள் அல்லது நூற்றி பதினைந்து மாதங்களில் ஒரு முறை முதலீட்டை இரட்டிப்பாக்க உறுதியளிக்கிறது. அதாவது இந்த திட்டமானது ஏழு புள்ளி ஐந்து சதவீத கூட்டு வருடாந்திர வருவாயின் நிலையான விகிதத்தை வழங்குகிறது. இதனால் ஆபத்து இல்லாத முதலீட்டாளர்களுக்கு கவர்ச்சிகரமான திட்டமாக அமைகிறது. இந்த திட்டத்தை ரூபாய் ஆயிரம் முதலீட்டில் தொடங்கலாம். குறிப்பாக நூறின் மடங்குகளில் முதலீடு செய்ய வேண்டும். இந்த திட்டத்தின் மூலம் எந்த ஒரு வயது வந்த தனிநபர் அல்லது கூட்டு மூன்று பெரியவர்கள் வரை கணக்கை திறக்க தகுதியுடையவர். மேலும் பத்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய குழந்தைகள் கணக்குகளை திறக்கலாம். அது மட்டுமல்லாமல் சிறார்கள் அல்லது மனநலம் குன்றியவர்கள் சார்பாக பாதுகாவலர்கள் கணக்குகளை திறக்கவும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளனர். ரூபாய் மூன்று லட்சம் முதலீடு. இந்த திட்டத்தில் முதலீடு செய்து பணத்தை இரட்டிப்பாக்குது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். இதன் இரட்டிப்பு காலமானது நூற்றி பதினைந்து மாதங்கள் அல்லது தோராயமாக ஒன்பது ஆண்டுகள் மற்றும் ஐந்து மாதங்கள் ஆகும். ஒரு முதலீட்டாளர் கிசான் விகாஸ் பத்ரா திட்டத்தில் மூன்று லட்சம் ரூபாயை முதலீடு செய்தால் பத்து ஆண்டுகளில் அந்த தொகை இரட்டிப்பாகும். அதாவது முதலீட்டாளர்களுக்கு முதிர்வு காலத்தில் ஆறு லட்சம் ரூபாய் கிடைக்கும். தபால் அலுவலக இணையதளத்தில் உள்ள தகவல்களின்படி கிசான் விகாஸ் பத்ராவில் முதலீடு செய்யப்படும் தொகையானக்கான வட்டி கூட்டு அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.